ஒவ்வொரு வக்து தொழுகையிலையும் நம்ம சலாம் கொடுக்குறோம் இல்லைங்களா? சலாமோட மருத்துவ குணம் பார்க்கலாங்களா? சலாமுடைய மருத்துவ குணங்களை பத்தி தெரியணும்னா நம்மளோட கழுத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும் முதல்ல. அதாவது நம்ம தலையில எந்த ஒரு நீர் உற்பத்தி கிடையாது. தலைப்பகுதியில நிறைய நீர் வந்து சேர்த்து வச்சிருக்குது. அதே நேரத்தில் இந்த தலைப்பகுதி நம்ம சிந்தனைக்கு தேவையான விஷயங்களை கீழ இருந்து மேலே கொடுக்கறதுக்கும், அதே மாதிரி நம்மளுடைய செயல்களுக்கு தேவையான விஷயத்தை மேலிருந்து கீழே கொடுக்கறதுக்கும் செயல்படக்கூடிய ஒரு நடுப்பகுதி தான் இந்த கழுத்து பகுதி. இந்த கழுத்து பகுதி நம்மளுடைய சிந்தனைகள்னால, அன்றாட நம்மளுடைய பலுனால அதிகமாக ஹீட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்போ நமக்கு பல விஷயங்கள், அதாவது டிசீனஸ்ன்னு சொல்லக்கூடிய தலை சுற்றல், கழுத்து வலி, தலைவலி, முன்பக்க தலைவலி, பின்பக்க தலைவலி, உச்சந்தலை வலி, அதே மாதிரி மயக்கம், வாந்தி, இதெல்லாம் வர்றதுக்கான காரணம் என்னன்னா தலையில எக்ஸஸ் ஹீட் இருக்கிறதுனால. அந்த ஹீட்டை ரெடியூஸ் பண்ணணும்னா நம்மளோட இந்த பகுதி சமநிலைத்துவத்துக்கு வரணும். அந்த சமநிலையை அச்சீவ் பண்றதுக்காக.